சங்கீதம் 32:8 போட்டிருக்குது, நான் உனக்கு போதிக்க வழி போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை சொல்லுவேங்கிற வசனம் இருக்குது. அவர் ஆண்டவர் வந்து தாவீதுக்கு சொல்லியிருப்பாரு. அப்புறம் 143 சங்கீதத்திலையும் 10ஆம் வசனத்துல ஒரு வசனம் இருக்குது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையில நடத்துவீராக அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா ஏசப்பாட்ட கேட்டிருப்பாங்க. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உங்களுடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையில நடத்துங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்கணும். நம்ம என்னென்ன கேட்கணுமோ அது ஆண்டவர்கிட்ட கேட்டா ஆண்டவர் அதை கண்டிப்பா செய்வாங்க. அதனால நீங்க எதையும் வச்சு பயப்படாதீங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லி தருவார் நமக்கு. ஆமே. பாடல் படிப்போம். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன், உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு அறுவடை செய்தார். ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு அறுவடை செய்தார். உன்னையும் ஆசீர்வதிப்பேன், அதுபோல் உன்னையும் ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. ஏசேக்கு சித்தனாய் இன்றோடு முடிந்தது மகனே, ஏசேக்கு சித்தனாய் இன்றோடு முடிந்தது மகனே. ரெகொபோத் தொடங்கி விட்டது, உனக்கு ரெகொபோத் தொடங்கி விட்டது. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. தேசத்தில் பலுகும்படி உனக்கு இடம் உண்டாக்கினே, தேசத்தில் பலுகும்படி உனக்கு இடம் உண்டாக்கினே. ரெகொபோத் உனக்கு உண்டு மகனே, ரெகொபோத் உனக்கு உண்டு மகளே, ரெகொபோத் உனக்கு உண்டு. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. கர்த்தர் நிச்சயமாய் உன்னோடு இருக்கிறார் என்று, அநேகர் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் நிச்சயமாய் உன்னோடு இருக்கிறார் என்று அநேகர் அறிந்து கொள்வார்கள். இது முதல் அநேகர் அறிக்கை செய்வார்கள். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் மகனே. கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் மகளே. பலுகி பெருகிடுவாய், தேசத்தில் பலுகி பெருகிடுவாய். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. உனக்கு எதிரானோர் உன் சார்பில் வருவார்கள். உனக்கு எதிரானோர் உன் சார்பில் வருவார்கள். சமாதானம் செய்வார்கள், உன்னோடு சமாதானம் செய்வார்கள், உன்னோடு சமாதானம் செய்வார்கள். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. ஆமென்.